Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை திருவல்லிக்கேணி பைகிராப்ட்ஸ் சாலையில் AJ ஜூவல்லர்ஸ் பிரம்மாண்ட கடை திறப்பு விழா நடைபெற்றது. இப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் முற்றிலும் புதிய வகையான தங்க நகைக்கடையினை சகோதரர்களான முனீர் உதீன், உசேன் உதீன், அசேன் உதிர் இணைந்து திறந்துள்ளனர். திறப்பு விழாவில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் கடையினை பற்றி சகோதரர்களில் ஒருவரான முனீர் உதீன் கூறுகையில் நாங்கள் சென்னையை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த கடையினை எங்களுடைய தாய் தந்தை பெயரில் திறந்துள்ளோம். மிலாடி நபி நாளில் கடையினை திறப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. அத்துடன் இப்பகுதி மக்கள் இதுவரை கண்டிராத புதிய வகையான தங்க நகைகளை இங்கு நாங்கள் விற்பனைக்கு வைத்துள்ளோம். கடை திறப்பு விழா முன்னிட்டு திறப்பு நாளிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு கிராமிற்கு ரூபாய் நூறு தள்ளுபடி என்று நகைகளை விற்பனை செய்ய உள்ளோம். நகை சேமிப்பு திட்டத்தையும் துவங்கி உள்ளோம். மற்றொரு சகோதரர் நாங்கள் ராயபுரம் பகுதியில் ஏற்கனவே AJ திருமண மண்டபம் வைத்துள்ளோம். கூடிய விரைவில் இதே பெயரில் துணிக்கடையும் திறக்க உள்ளோம். இதனால் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு எங்களிடம் வந்தால் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் என்று அவர் கூறினார்.
Jewellery shop at Pycroft Road, A J Jewellers பேரில், நாங்கள் அம்மா அப்பா பேரில் ஒரு கடை திறக்கிறோம். இன்னைக்கு மிலாது நபி நாள், ரொம்ப auspicious day for all people. So ஆஃபரோட ஒரு hundred rupees per gram less ஆஃபரோட நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இந்த ஆஃபர் ஒரு ஒன் மந்த் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அது இல்லாமல் கிஃப்ட்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்து. அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ் இருக்கு, சேவிங் ஸ்கீம், கோல்டன் ஸ்கீம்ஸு அதெல்லாம் இருக்கு. வந்து அதுக்கு அட்வான்டேஜாக எடுக்கலாம். எல்லாம் வந்து பாருங்க. Lot of varieties, new varieties, இந்த ஏரியாவில் இல்லாத வெரைட்டிஸ் இருக்கு. Turkish varieties, hand made, machine made எல்லாமே இருக்கு அட் ரீசனபிள் ப்ரைஸஸ். வந்து நீங்கள் பார்த்து உங்கள் செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பார்த்து, எல்லாமே வெரைட்டிஸ் இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். வந்து பார்த்து வாங்குங்க. Shop at Pycroft Road, it's in centre of Pycroft Road, Bharathi சாலை, நெக்ஸ்ட் டு பாட்டா ஷோரூம். எல்லாமே வந்து பார்த்து, டிசைன்ஸ் பார்த்து, இன்னும் எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம பண்ண முடியுமோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். வந்து அந்த ஸ்கீம்ஸோட லாபமும் எடுப்போம், எடுக்கும். ஃபர்ஸ்ட் ஷோரூமு. இன்ஷால்லா இனிமேல் ஓப்பனிங் பண்ணிக்கின்னு போக வேண்டியதுதான் ஃபியூச்சர்ல. இப்போதைக்கு வெரைட்டிஸ் வந்து உங்க சப்போர்ட் தேவை. எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணா நல்லபடியா இன்னும் மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ நாங்கள் டிசைன்ஸ் எடுத்துன்னு வரோம்.
நிறைய ஆஃபர்ஸ் தருவோம், கிஃப்ட்ஸ் கொடுப்போம், எல்லாமே இருக்கும். இனிமேல் டைமண்ட்ஸ்க்கும் இருக்கு, நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இது சக்சஸ் ஆயிடுச்சுன்னா திரும்பி டைமண்ட் செக்ஷனு, வேற வெரைட்டிஸ், ஸ்டோன்ஸு, ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸு அதெல்லாமே எடுத்துன்னு வர மாதிரி இருக்கு. இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஓப்பன் பண்ணி ரொம்ப சீக்கிரம் நம்ம ஓப்பன் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ண போறோம். என் பேர் முனீருதீன். பிரதர்ஸ் ரெண்டு பிரதர்ஸ் ஹசனுதீன், ஹுசைனுதீன், பையன் ஐமனுதீன், நாலு பேரும் சேர்ந்து இது நல்லபடியா எட்டாரணும் சொல்லி அம்மா அப்பா பேரோட ஏஜே, அப்பா அசிமுதீன், அம்மா ஜமிலா பேகம். ஸோ இவங்க ரெண்டு பேர் பேர்ல அந்த இனிஷியல்ஸ்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்ஷால்லா நீங்கெல்லாம் துவா செய்யுங்க.